இந்த அம்மா பேசின வீடியோவை மட்டும் ஸ்டாலின் பார்த்தா ஒட்டுமொத்த தமிழகமும் மாறிவிடும் என்னம்மா இப்படி பேசிட்டீங்க தற்போது திமுக மீண்டும் நாம் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கனவுக்கோட்டையில் இருந்து வரும் நிலையில் நடுத்தர வயதுமிக்க பெண்மணி ஒருவர் தாமாக முன்வந்து பேசிய பேச்சு திமுகவை கதிகலங்க வைத்திருக்கிறது நிருபர் ஒருவர் முதல்வர் தேர்தல் வாக்குறுதியில் நூறு சதவீதத்தில் தொன்னூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லி இருக்கிறாரே அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை கொடுத்த அனைத்து திட்டத்தையும் நிறுத்தித்தான் இருக்கிறார் தமிழகத்தில் பாலியல் தொல்லை அளவுக்கு மீறி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத தமிழகமாக மாறிக்கொண்டிருக்கிறது அதிலும் இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் ஆனால் அதையெல்லாம் முதல்வருக்கு கவனிக்க நேரமே இல்லை என கூற அதிலும் அவர் கடைசியாக பேசிய இரண்டு வார்த்தைதான் திமுகவின் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைத்திருக்கிறது அதாவது அதாவது படிச்ச பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போற போற பிள்ளைங்களுக்கு சைக்கிள் மடிக்கணனி குடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார் கருவுற்ற தாய்மார்களுக்கு சத்துணர்வை குடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார் குழந்தை பிறந்த பிறகு கொடுக்கக்கூடிய கிட்ட வர்த்தி இல்லாம குடுத்துட்டு இருக்கார் ஊட்டச்சத்து பதினாறு வயசு இளம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து குடுத்துட்டு இருக்கிறத நிப்பாட்டினார் பயர் வகைகள் பாதம் அதெல்லாம் வந்துட்டு இருந்த நிப்பாட்டினார் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்தை நிப்பாட்டினார் அப்புறம் குழந்தை பிறந்து முடிச்சு ஒரு வயசு வரைக்கும் அந்த பிள்ளை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஊட்டச்சத்து கொடுத்து நிப்பாட்டினார் எங்கயும் குழந்தைக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருக்கு பதினெட்டு வயசு ஸ்டாலைக்கு தங்கத்த நிப்பாட்டினாரு அப்போ முதியோர் இல்லத்துக்கு முதியோர் இருக்க வேண்டாம் வீட்ல இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு செலவுக்கு மாசம் அவங்க மருத்துவ செலவுக்கு வச்சுக்கலாம்னு இருந்த ஆயிரம் ரூபாவை நிப்பாட்டிட்டாரு அப்ப இதெல்லாம் இருக்காருங்க செய்யல அடுத்து ஒரு குடும்பத்துக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போதுமா முதியோருக்கு பென்ஷன் கிடையாது அந்த ஒரு குடும்பம் ஆயிரம் ரூபாய் வச்சு எத்தனை பேர் சாப்பிடுவாங்க அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு படிப்பு வசதிக்கு என்ன சொன்னாரு எல்லா பெண்களுக்கும் நான் காசு கொடுக்குறேன் கொடுக்கலங்க நீங்க வேணா கேட்டு பாருங்க கொடுக்கல அடுத்து அந்த இப்ப பொங்கலுக்கு கொடுத்தாரா கொடுக்கல டாஸ்மாக மூடுன்னு சொன்னார எங்கெங்க அவரை காணோம் ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கும் டாஸ்மாக இருக்குனால எத்தனை பேரு செத்து போறாங்க பிள்ளைங்க கஞ்சா பெருகி இருக்குங்க தப்பா நினைக்காதீங்க எப்ப எல்லா தாய்மார்களும் அவங்க உங்க பிள்ளைகளுடைய பள்ளிக்கூட பைகளை செக் பண்ணுங்க அதுல குளிப்புன்னு ஒண்ணு பேரு தலகாணின்னு ஒண்ணு பேரு அப்புறம் அது மாதிரி சின்ன சின்ன வஸ்துக்கள் வந்து மிட்டாயின் வடிவில்ல குழந்தைகள் ஆறாம் கிளாஸ் குழந்தைங்க